வணக்கம். எங்கே அப்போ காணாமே போயிட்டீரு அப்படிங்கிற கேள்விக்கு விடையா இந்த காணொலி வருது. வெயிலோட தாக்கம் அதிகமாகவும் அதே மாதிரி வெயில் காலத்தில் ஊரில் இல்லாமல் போனதும் தோட்டத்தில் பெருசாக வேலை எதுவும் செய்ய முடியாமல் போனதுக்கு காரணமாக போயிடுச்சு. இந்த காணொலியாவது தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிறதுனால இதை பதிவிடுறேன். வந்தனம் வந்தனம் வந்தசனம் குந்தனம் அப்படின்னு வரவேற்பது நம்ம ஆதி. வாழ்க்கை எப்போதும் பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு தான் நகருது. இந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு சாதகமாக இல்லாத போது அதிருப்தி நிலவுது. அதை ஆராயும் போது சில பாடங்கள் புலப்படுது. பல சிரமங்கள் நம்மளை பின்தொடர்ந்தாலும் மனசுக்கு இதமாக அமையிறது இது போன்ற காட்சிகள் தான். வெளிநாட்டு பயணம், வெயில் உக்கிரம், சரியான சீதோஷ்ணம் இல்லாமல் போனது இப்படின்னு பல குறைகள் இருந்தாலும் இது போன்ற செடிகள் அதனோட வேலையை சிறப்பாக செஞ்சு நம்மளை மகிழ்விச்சது. மண் வளம், நீர், காற்று, வெளிச்சம் இப்படின்னு பல காரணிகள் ஒரு தோட்டத்தை வெற்றிகரமாக நிகழ்த்த உதவுது. இதை சரிவர புரிஞ்சிக்காமல் தோட்டத்தை ஆரம்பிக்கும் பட்சத்தில் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இதை தான் பல காலமாக போராடி கடைசியில் பரோட்டா சொறி மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு முதல்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இவ்வளவு நடந்தும் உன் குசும்பு மட்டும் அடங்கலை பத்தியா அப்படிங்கிற மாதிரி இந்த ரணக்கல்லி செடிகளை தோட்டத்துக்கு அறிமுகப்படுத்தினேன். தோல், தலைமுடி, சிறுநீரகக்கல், சுவாசம், நீரிழிவு, ஈரல் போன்ற பல பிரச்சனைகளுக்கு இது அருமருந்தாக இருக்குது அப்படின்னு நாங்கள் உணர்றதுக்குள்ளே இது தெரிஞ்ச எங்கள் வீட்டு எலி பூராத்தையும் மொட்டை அடித்து வச்சிருச்சு. அதையும் எதிர்கொண்டு திரும்பி முளைச்சி வருது. இதுதான் வந்து கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எலி கண்ணில் படாத ஒரு செடி இது. இதனோட நிலைமை நாளைக்கு என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நல்லா வளர்ந்துட்டு வருது.
தேவையற்றவற்றை தேவைகளாக மாற்றிக்கொண்ட பெரு நுகர்வோராய் மாறிப்போன நாம், கடைகள் அங்காடிகளாக இருந்த காலத்தில் எளிமையான இனிமையான உணவே மருந்தாய் உட்கொண்டது போய் இப்போ பணத்தை விழுங்கி குணத்தை ஏப்பமிட்டுருக்கோம். இத்தனோண்டு சுண்டக்காய் வச்சு எவ்வளோ பெரிய தத்துவத்தை சொல்லியிருக்கிறீங்க அப்பு அப்படின்னு சிலர் வியக்க தோணும். ஆனால் இன்றைய யதார்த்தம் இப்படி தான் இருக்குது. இந்த கருத்துக்களோட நகர்ந்த காட்சிகளை அத்தனையிலையும் மருத்துவ குணங்கள் உள்ள செடிகளை தான் பார்த்தோம். இங்கே மணத்தக்காளி தெரியுது. இதுவுமே வயிற்றுப்புண்ணை வாய்ப்புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது. இதை வளர்க்க பெரிய சிரத்தை தேவையில்லை. வீட்டில் ஒரு இடத்துல வச்சுட்டா போதும், எல்லா இடத்துலையும் படரக்கூடிய ஒரு களைச்செடி மாதிரி தான் இது. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படிங்கிறது மாதிரி எத்தனை சவால்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு செடி இந்த கத்திரி செடி. இதில் காய்ப்பு அதிகமாக இல்லாத போதும் ஒன்று ரெண்டு காய் கொடுக்கறது எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. எப்படி குடிப்பழக்கம் இருக்கவங்களை திருத்துறது சிரமமோ அது மாதிரி தான் செடி பழக்கம் உள்ளவங்களும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் இங்கே கேட்க மாட்டாமல் பல சவால்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சும் இந்த ரெண்டு வாழைக்கன்றும் ஒரு பப்பாளி கன்றும் வாங்கினேன். ஒன்று நம்ம ஊர் மைசூர் வாழை, இன்னொன்று தாய்லாந்து ரகம். வெயில் காலத்தில் வாங்கி மரம் நிழலில் வச்சுருந்துக்கவே கொஞ்சம் நல்லா அழகாக தழைச்சி வருதுங்க. ஆனால் இப்போது குளிர் வந்து ரொம்ப அதி பயங்கரமாக இருக்குது. இதில் எல்லாமே ரெண்டு வாழைக்கன்றும் படாத பாடுபடுது. ஆனால் வாழையில் ஒரே ஒரு நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் அது வளர முடியலனாலும் ஒரு நல்ல சீதோஷ்ணம் வரும்போது திரும்பியும் நல்லா பொழைச்சி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இங்கே கரும்பு ஒரு பழைய காணொலியில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெட்டி, அட்டைப்பெட்டியில் மண் நிரப்பி சில கரும்பு கன்றுகளை வச்சுருந்தேன். அது காலப்போக்கில் அந்த அட்டைப்பெட்டி செதஞ்சு போகவே அதை எடுத்து தொட்டியில் வைப்போம், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி வச்சுருந்தது. அது அதுதான் இப்போ நல்லா வளர்ந்து நிற்குது.
பறவைக்கு உணவு வைத்தல் அப்படிங்கிறது மெய்யழகன் போல பெருசாக இல்லைனாலும் இது தினசரி நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வு. இதில் எங்கள் வீட்டுக்காரம்மா திடீர்னு ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதே தரையில் அப்படின்னு பார்க்க போய் இவர் இங்கே இருக்கிறது உணர்ந்தாங்க. பதற அடிச்சுட்டு உள்ளே வந்து என்னையை கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. இவர் யாருன்னு தெரியலையே, இவர் இவரோட ஒன்று விட்ட சித்தப்பா மக அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து விஷமுள்ள பாம்பு. அவர் அவராக இருந்திருந்தால் ஒரு எச்சரிக்கை ஓசை கொடுப்பார். அதையும் கண்டுக்காமல் போனால் ரொம்ப பிரச்சனை முடியும். அவர் தானா அப்படின்னு போய் பார்த்தேன். அவர் மாதிரி இருக்கக்கூடிய இவர் இவர் விஷம் கிடையாது, ஆனால் இவர் கடிச்சா வலி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னாங்க. நல்ல வேலைக்கு அவர் பாட்டு அமைதியாக இருக்கவே நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். அவர் அவர் வேலையை பார்த்துட்டு கிளம்பிட்டார் அங்கேருந்து. விஷமுள்ள பாம்புகளை விழுங்குறது இவரோட பெத்தவங்க. இவருக்கு விஷம் கிடையாது. இது பல காணொலியில் இவரை பார்த்துருப்பீங்க. இல்லை இவங்களோட தகப்பனோ இல்லை அவங்க அம்மாவோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் குட்டி, எதேச்சியாக ஒரு நாள் பின்னாடி வந்தால் ஏதோ ஒன்று என்னவோ மாற்றம் இருக்குது, ஏதோ ஒன்று ஊறுற மாதிரி இருக்கேன்னு பார்த்தா அவர் காலடியிலே புசு புசுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் இவர் விஷம் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால அமைதியாக இருந்துட்டோம். அவர் பாட்டு நகர்ந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. இவர் கிளம்பி போன ரெண்டு நாளில் வீட்டுக்கு விருந்தாளி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு விருந்தோம்பெல்லாம் முடித்து வழி அனுப்பினோம். நாங்கள் வழி அனுப்புனா இவரும் கூட வந்து வழி அனுப்புனார். வந்த விருந்தாளி ரொம்ப ஆவலோட இவரை கையில் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அவருக்கு இந்த பாம்பை கண்டா படையும் நடுங்கும் அப்படிங்கிறது தெரியாதா என்னன்னு தெரியல. கேட்டால் இதெல்லாம் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. இதை பார்த்த என்னோடய பிள்ளையும் அடட நானுமே வச்சுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி அவளும் கையில் வாங்கி கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தா. ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்குப்பா அப்படின்னா. கீழே விட்டது தான் தாமதம், அலையிற அடிச்சுக்கிட்டு ஒரு குழியில் போய் பதுங்கிருச்சு. போதுண்டா சாமி உங்கள் சகவாசம் அப்படின்ட்டு. பால்ய காலத்தில் கண்டு ரசித்த கார்ட்டூன் கதாபாத்திரங்கள் இந்த ரோட் ரன்னரும் கையோட்டியும். இதில் என்ன அதிசயம் அப்படின்னா, எங்கள் ஊர்லேயே இந்த ரெண்டு ஜீவன்களும் இருக்குது, அது எப்படி நம்ம உணராமல் போயிட்டோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டேன். ஒரு நாள் தோட்டத்தில் இந்த ரெண்டு ரோடு ரன்னரும் அதுக்கே உரிய பேருக்கே உரிய மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் துரத்தி விளையாடிக்கிட்டு இருந்தது.
இதோட ஓடும் வேகம் உண்மையிலேயே அலாதி தான். பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இவர் வந்துட்டார், இவரோட ஜோடியை காணுமே அப்படின்னு ஆச்சரியப்பட்டிங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடி இவரோட தரிசனம். நரியும் இல்லாமல் ஓனாயும் இல்லாமல் இப்படி ரெண்டுத்துக்கும் நடுவால் இருக்கிறது கையோட்டி. இது நிறையவே எங்கள் ஊரில் உண்டு. அதுவும் எங்கள் வீட்டு பகுதியில் அடிக்கடி இவர் வந்து காட்சி கொடுத்துட்டு போவார்.
இப்படிப்பட்ட சுவாரஸ்யங்களும் பல உயிர்களும் இணைஞ்சிருக்கிற இந்த காலகட்டம் மனதில் இருக்க வெறுமையாக போக்குச்சு. மீண்டும் ஒரு காணொலியில் சுவாரஸ்யமான தகவலோட இணைஞ்சிருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.